ஆணாக இருந்து கொண்டு நீங்கள் என்னண்டு இந்த மேக்கப் இதை வந்து பெண்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு கரையாக ஒதுக்கி வச்சிடணும். இது பெண்கள்டா பெண்கள் இதை மட்டும் தான் பெண்கள் தான் செய்யணும்,
இவங்க கதைக்கிற கதை வந்து என்னுடைய மனசை வந்து ஒரு ஓரமாக தாக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா நான் சப்போஸ் கடை திறந்து போனேன்னு சொன்னால் நாளைக்கு என்ன மாதிரி கதைப்பாங்களோ, என் ஃப்யூச்சர் எப்படி இருக்குமோ, அந்த மாதிரியெல்லாம் நான் நிறைய டிஸ்டர்பாக இருந்தேன். நான் தான்
என்னை பற்றி அப்படி கதைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாளும் இதன்றே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு எப்படி உங்களை என்கரேஜ் பண்ணது எது?
பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் என்னைய செதுக்கி கொள்றதுக்கு ஒரு ஒளியாக இருந்திருக்கு.
நிறைய பேர் நிறைய மாதிரி கதைப்பினும், இது என்ன பொம்பளை பிள்ளை மாதிரி இந்த இதை வந்து இவன் தெரிவு செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கதைப்பினும் தானே. ஐபிசி தமிழ் உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். நான் தான் உங்களோட ஐஷு. ஸோ இன்றைக்கு மற்றொரு காணொலியினூடாக நான் உங்களை சந்திச்சிருக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயமா பார்த்த மாதிரி இருந்தால், இந்த சமூகத்தில் வந்து ஆண் பெண்ணுன்னு சொல்லி ரெண்டு பாலினத்தவராக பிரித்து வச்சிருக்கணும். அது ஓகே. ஆனால் இப்போ ஆண்களண்டா இப்படித்தான் இருக்கணும், பெண்களண்டா இப்படித்தான் இருக்கணும், ஆணண்டா இந்த தொழில் மட்டும்தான் செய்யணும், பெண்ணண்டா இந்த தொழில் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய மாதிரி பிரித்து வச்சிருக்கணும். அதை தாண்டி நாங்கள் அதுக்கு எதிராக உண்டு, அது எல்லாமே நாங்கள் இப்போ எதிராண்டு அதை தாண்டி இப்போ ஆணண்டா இந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை தாண்டி ஒன்று செய்ய போனால் அதுக்கு இந்த சமூகத்தில் இருந்து வர ஒரு கருத்துக்கள் வந்து எங்களால் கேட்க எல்லாமே இருக்கும். அப்படி இருக்க நாங்கள் அதையும் தாண்டி இல்லை, நாங்கள் இந்த பெண்கள் செய்கிற தொழிலை நாங்கள் செய்வோம், ஆண்கள் செய்கிற தொழில் நாங்கள் செய்வோம், செஞ்சும் அதில் எங்களால் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி காட்டின நிறைய சாதனையாளர்கள் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள். அப்படி ஒரு வளர்ந்து வருகிற சாதனையாளர் தான் நாங்கள் வந்து இன்றைக்கி interview எடுக்க போகிறோம். ஸோ வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ நான் உங்களை பற்றி நான் சொல்கிறத விட நீங்களே இருக்கா சொல்லுங்கள் உங்களை பற்றின அறிமுகத்தை.
ஐபிசி தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். ஸோ நான் தான் ட்ராம் பியூட்டி சென்டர் மிஸ்டர் கபிநாத். நான் கடந்த ஒரு 16 வருடங்களாக வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். ஸோ ஒரு 10 இயர்ஸாக வந்து நான் சலூன் ஓப்பன் பண்ணி ட்ராம் பியூட்டி சென்டர் என்ற நேமில் வந்து அழகுக்கலை நிலையத்தை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனது வைஃப் வைஷ்ணவி கபிநாத், அவங்களும் வந்து ஒரு அழகுக்கலை நிபுணர் தான்.
ஃபேமிலியாக பியூட்டிஷன்ஸ்
ஸோ ரெண்டு பேருமே
ஒய்ஃப் நல்ல சப்போர்ட்டா?
ஆமாம் 100% சப்போர்ட். இந்த ஃபீல்டில் வந்து எல்லாருக்குமே வந்து லைஃப் பார்ட்னர் அமைகிறது ஈஸி.
யா
பட் இருந்தாலும் வந்து எல்லா கேர்ள்ஸுக்குள்ளேயும் வந்து இப்போ ஒரு கேர்ள்ஸோட பழகுறப்போ ஒரு கேர்ள்ஸோட பேசுகிறப்போ வந்து ஜெலஸ்ன்றது வந்து இருக்கும். பட் இவங்கள் வந்து ரொம்ப என்னை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணின ஒரு பர்சன்.
ஆ
ஸோ அதனால் வந்து இப்போ ஃபீல்டை வந்து ஃபீல்டாகவே பார்க்குறாங்க.
ம்
ஸோ அதனால் எனக்கு ரொம்ப நல்ல சப்போர்ட். ஏன்னு சொன்னால் இப்போ நான் ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து எனக்கு ஹெல்ப்புக்கு வந்து கேர்ள்ஸ் வேணும். ஸோ அவங்க இருக்கிறதால எனக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்.
ம்
என்னென்னு சொன்னால் நான் ஃபேஸ் மேக்கப் செய்து ஹேர் ஸ்டைல் பண்ணினேன்டா அவள் ஜுவல்லரி போடுறது, சாரி வேயா பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஒரு சில கேர்ள்ஸ் வந்து
சப்போஸ் நான் மேக்கப் பண்ணினேன்னு சொன்னால் அவள் ஹேர் ஸ்டைல் பண்ணுவாள், அவள் மேக்கப் பண்ணா நான் ஹேர் ஸ்டைல் பண்ணுவோம். அப்போ எங்களுக்கு வந்து அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இப்போ ஒரு சில கேர்ள்ஸ் வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணிடணும் என்ன பாய் மேக்கப் ஆர்டிஸ்ட்.
யா ஷுவர், கண்டிப்பாக
ஸோ இப்போ வைஃப் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு சப்போர்ட்,
எனக்கு ஒரு சப்போர்ட் கூட. இப்போ சம்டைம் வந்து நான் லிப் செய்துட்டு விட்டுருவேன். ஐப்ரோ செய்கிறதுக்கு எனக்கு சில நேரம் தூக்கம் இல்லாமல் இருந்தால் கண்ணெரியும். ஸோ அந்த டைம் எல்லாம் பார்ப்பாங்க.
வைஃப் சப்போர்ட்.
அதை விட வந்து கரெக்ஷன் சொல்லுவாள். இப்போ வேறு யாருமென்னு சொன்னால் அந்த குறை சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்
இவங்க வந்து பார்த்து பார்த்து சொல்லுவாள். இப்போ அதில் ஐப்ரோ சின்னதாக இருக்குது, இதில் ஐப்ரோ பெருசாக இருக்குது, இதில் லிப் செய்யுங்க இல்லைன்னு சொன்னால் அவங்க எடுத்து பேலன்ஸ் பண்ணிவாங்க. அப்போ நான் செஞ்சு கொடுக்குற பிரைட் வந்து 100% வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம்
அதுவும் இப்போ செய்கிற பிரைட்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது.
<laughs> இப்போ ஒரு ஆணாக இருந்து கொண்டு நீங்கள் என்னண்டு இந்த மேக்கப் இதை வந்து பெண்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு கரையாக ஒதுக்கி வச்சிடணும். இது பெண்கள்னா பெண்கள் இதை மட்டும் தான் பெண்கள் தான் செய்யணும். இப்போ ஆனால் நீங்கள் இந்த மேக்கப்பை இதை வந்து நீங்கள் எப்படி தெரிவு செஞ்ச நீங்கள்?
நிச்சயமாக வந்து நான் வந்து கோல்ட் ஸ்மித் ஃபேமிலி. நான் வந்து ஒரு என்ன சொல்கிறேன், என்னுடைய தந்தையிட வழி எல்லாமே வந்து நகை வேலை செய்கிறார்கள். ஸோ இந்தியன்ஸ் பார்த்த. ஸோ அப்படி இருக்கிறப்போ நான் ஸ்டார்டிங் வந்து இது நகை வேலை தான் செஞ்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றுக்காக கொழும்பு போயிருந்தேன் எங்களோட ரிலேஷன்ஸில். அங்கே வந்து பொண்ணு உடுப்பாட்டினது வந்து ஒரு மென் பியூட்டிஷியன் சலூனில் போய் பார்த்தேன். அவரும் வந்து ரொம்ப அழகாக நல்ல போல்டாக இருந்தார். சேம் வந்து அந்த பிரைட் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. கேர்ள்ஸ் உடுத்துறதை விட அவ்வளோ அழகாக உடுத்திருந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை, ஓகே நாமளும் இந்த மாதிரி கொஞ்சம் வடிவாக செய்த நாங்கள் என்னையே நான் வடிவாக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த ஃபீல்டுக்கு கால் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் போக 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 எனக்கு வந்து ஒவ்வொரு மேக்கப் செய்து போட்டு ஒரு பிரைட் வெளியில் போய்க்கல, ஒரு ஃபேஷியல் பண்ணிவிட்டு ஒரு கிளைண்ட் ஒருத்தவங்க போய்க்க வந்து அவங்க ரொம்ப ஹாப்பியாக போவாங்கல்ல. ஸோ அந்த டைம் பார்க்குறப்போ வந்து அவங்களோட சந்தோஷம் எனக்கு வந்து அது ஒரு என்னையே வந்து அது ஒரு அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போச்சுது. அப்போ நான் என்னை அழகுபடுத்துறதை விட இன்னொருத்தங்களை அழகுபடுத்தி பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு.
ம் விருப்பம்.
அது ஒரு வேறு வித்தியாசமான ஒரு போதை. அது இன்னும் அது போக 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 அது ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ சில பிரைட்ஸ் உடுப்பி வந்தால் அவங்க கால் பண்ணி சொல்லுவாங்க, கபிலண்ணா இன்றைக்கி அவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணியிருந்தீங்க கபிலண்ணா, இன்றைக்கி நிறைய பேர் வந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு பொண்ணு வந்து சில மாதிரி அவ்வளோ அந்த என்ன சொல்கிறது ஒரு அழகாக இருந்தாங்க. ஒரு என்ன சொல்கிற, ஐ மேக்கப் அப்படி இருந்துச்சு, ஹேர் ஸ்டைல் அப்படி இருந்துச்சு, வாய் அப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் சொல்கிறப்போ வந்து அது எனக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அது உதவியாக இருந்துச்சு.
இப்படி இந்த சமுதாயத்தின் பார்வை எப்படி இருந்தது? ஒரு ஆணாக இருந்து இந்த மேக்கப் இந்த துறைக்குள்ளே போயக்குள்ள நிறைய பேர் நிறைய மாதிரி கதைப்பினம், இது என்ன பொம்பளை பிள்ளை மாதிரி இந்த இதை வந்து இவன் தெரிவு செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கதைப்பினம் தானே. அப்படி இந்த சமுதாயத்தின் பார்வை எப்படி இருந்தது? அப்படி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சே கதைச்சிருக்கணுமா?
நிறைய ரிலேஷன்ஸ் எங்களோட வந்து எனக்கு ஒரு இருந்த ஒரு ரிலேஷன்ஸ் மாமா முறை கூட அவங்க கூட ஒதுக்கி வச்சுருந்தாங்க, சில காலம் ஒதுக்கி வச்சுருந்தாங்க.
ஓகே.
வெளிநாடுகளில் வந்து சில உறவுகள் இருக்குது, பட் அவங்க கூட அந்த ஒதுக்கி வச்சுருந்துருந்தாங்க. பட் போக போக வந்து நான் வளர்ந்துட்டு போகிறத பார்த்துட்டு அவங்களே பெருமையாக சொன்னாங்க, இது என்னுடைய மருமகன், இது வந்து எங்களோட ரிலேஷன்ஸ் பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்பத்தில் வந்து இவன் என்ன பொம்பளை மாதிரி மேக்கப் செய்கிறான், இவன் என்ன பொன்சா ஆகிடுவானா, பொம்பளை மாதிரி வந்துடுவானா, ஸோ அந்த மாதிரி நிறைய கேலி கிண்டல்கள் இருந்துச்சு.
யா,
அதெல்லாம் நான் கண்டுக்கலை. ஸோ நான் போடுற எனக்கு ஓகேயா இருந்துச்சு. ஏன்னா நார்மலாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆம்பளையாக இருக்கட்டும் சரி, ஒரு பெண்ணாக இருக்கட்டும் சரி, அவங்களுக்குள்ள வந்து அது சொல்லுவாங்கல்ல, ஆண் பாதி பெண் பாதின்னு சொல்லிட்டு.
நாங்கள் இப்படி
அப்படி இருக்கிறப்போ வந்து ஒரு சில ஜென்ஸுக்குள்ள வந்து ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும், எல்லா ஆம்பளைகளுக்குள்ளேயும் ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும், அதே மாதிரி எல்லா பெண்களுக்குள்ளேயும் ஒரு வீரம் இருக்கும். ஸோ எனக்கு அது வந்து பெருசாக தேவைப்படையில. பட் நான் நானாக இருக்கிறேன், அது வரைக்கும் ஓகே.
ஆரம்பத்திலவே இப்படி ஒவ்வொரு தடவை ஒரு கதை சொல்ல சில நேரம் மனம் உடைஞ்சிரும் தெரியுமா, இப்படி சொல்லினமே அப்படின்னு சொல்லி.
நிச்சயமா நான் வந்து அதான் சொன்னேன், 2009ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணினான். ஆனால் வந்து 6 வருஷத்துக்கு பிறகு தான் சலூனே ஸ்டார்ட் பண்ணான். என்னென்னு சொன்னால், இவங்க கதைக்கிற கதை வந்து என்னுடைய மனசை வந்து ஒரு ஓரமாக தாக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா நான் சப்போஸ் கடை திறந்து போனேன்னு சொன்னால் நாளைக்கு என்ன மாதிரி கதைப்பாங்களோ, என் ஃப்யூச்சர் எப்படி இருக்குமோ, அந்த மாதிரியெல்லாம் நான் நிறைய டிஸ்டர்பாக இருந்தேன் நான் தான். ஸோ அதனாலேயே நான் ஒரு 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 6 வருஷத்துக்கிட்ட நான் சலூன் ஓப்பன் பண்ணலை, வீட்லேயே இளமரக்காயாக செஞ்சிட்டு இருந்தேன். அப்போ தான் வெளிநாட்டிலேருந்து ஒரு அண்ணா சொன்னார், ஏய் இவ்வளோ டேலண்ட் இருக்குடா, ஸோ நீ சலூன் ஆரம்பி, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், உன்னால் நல்லா வரையலும், உன்னால் வெளியில் வரையலும், நீ ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவர் கொடுத்தாரு ஒரு நல்ல சப்போர்ட். ஸோ அவரோட சப்போர்ட்டை வச்சுட்டு தான், அந்த ஒரு தன்னம்பிக்கையை வச்சுட்டு தான், ஆமாம் நாம் செய்துடுவோம், நமக்கு என்ன குறை இருக்குது, ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணது தான்.
அண்ணாக்கு இப்போ வந்து ரோல் மாடல் ரெண்டு யாராவது இருக்கணுமா, இப்போ இவ்விய மாதிரி நாங்கள் ஆகணும் அப்படின்னு சொல்லி யாராவது?
அந்த மாதிரின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து என்ன நானே செதுக்கிட்டு தான் வெளியில் வந்தேன். ஆனால் இப்போ நான் சொன்னேனே ஸ்டார்டில் அந்த போயன்னு சொல்லி அவரை பார்த்து தான் ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொழும்பில் இருக்கிறாங்க நிறைய பியூட்டிஷியன்ஸ், மலேசியாவில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க செய்கிறத பார்த்து எனக்கு ஒரு ஆசை. ஸோ அவங்க டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்களா, அவங்கள மாதிரி நாம் செய்யணும், அவங்கள மாதிரி நான் வெளியில் வரணும், அந்த மாதிரி நினச்சி நிறைய விஷயத்தில் வந்து நிறைய இருக்கிறாங்க ரோல் மாடல்ஸாக எடுத்திருக்கிறேன். பட் இருந்தாலும் எனக்குன்னு சொல்லி ஒரு தனியாக ஸ்டைல் வச்சுருந்ததால் நான் இவ்வளோ தூரம் வெளியில் வரக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
இப்போ ஒரு கஸ்டமர் உங்களோட மேக்கப் பிடிக்கலை அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கீங்க, இல்லை நல்லா இல்லை ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு ஏதாவது
நிச்சயமாக சொல்லியிருக்கிறாங்க. பிரைட் சொன்னதில்லை.
ரைட் சொன்ன?
கல்யாண பொண்ணு, கல்யாண பொண்ணுட அம்மா அப்பா அவங்க அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம்
இப்போ மாப்பிள்ளை சைட்டில் இருக்கிற பொண்ணு, அதாவது மாப்பிள்ளையோட அக்கா தங்கச்சி, ஸோ தெரியாதா அந்த மாதிரி ஆட்கள் வந்து பொண்ணை பார்த்துட்டு ஜெலஸில் சொல்லியிருக்கிறாங்க.
அக்கா இல்லை பொறாமையில நீங்கள் கதை பண்ண என்ன?
ஆமாம், இப்போ என்ன சொல்கிறது, டேய் இவ்வளோ அழகாகி இருக்கிறாளே அந்த மாதிரி ஜெலஸில் சொல்லியிருக்கிறாங்களே தவிர பொண்ணு சைடால் வந்ததில்லை என்றைக்குமே ஒரு மைனஸ்.
ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது நான் இப்படி ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஏதாவது?
இந்த ஃபீல்டில் எப்போவுமே சாதிச்சிட்ருக்கணும். கபிலண்டா எல்லாருக்குமே தெரியணும். ராம் பியூட்டி பார்லர் ஒரு பியூட்டிஷியன் ஒருத்தவங்க நான் இல்லாத காலத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட காலம் என்னுடைய பேரும் புகழும் இருக்கணும்ன்றது ஒரு ஒரு ஆசை இருக்குது.
இப்போ ஒரு ஆளுக்கு என்கரேஜ் பண்ணுறது, இப்போ எனக்கு வந்து என்னை பற்றி யாராவது இது அப்படி இது இப்படி அப்படின்னு சொன்னால் எனக்கு இப்போ அவ சொல்கிறதெல்லாம் ஏற்று நான் இன்ன இவை இப்படி கதைச்சா நான் என்ன செய்யலும் அப்படின்ற மாதிரி நான் இன்னொரு ஸ்டெப்புக்கு போக பார்ப்பேன். அது எனக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குமே ஒழிய அவன் என்னை பற்றி அப்படி கதைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாளும் இதன்றே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு எப்படி உங்களை என்கரேஜ் பண்ணது எது?
பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் என்னைய செதுக்கி கொள்றதுக்கு ஒரு ஒளியாக இருந்திருக்கு.
நிச்சயமா
ஸோ இந்த இடத்துக்கு மறுபடியும் நான் திருப்ப வாரதுக்கு ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக மீண்டும் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். ஸோ அந்த ஒளியாக என்னை செதுக்கிறதுக்கு உதவியாக இருந்த பல நல்ல உள்ளங்களுக்கு இந்த இடத்த நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Thank you.
Negative peoples. இறுதியாக நீங்கள் வேறு யாருக்காவது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாக்களுக்கோ சரி யாருக்காவது நன்றி சொல்ல இருக்க?
நிச்சயமாக நிறைய உள்ளங்களுக்கு நன்றி சொல்லணும். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கஸ்டமர்ஸ், என்னையை நம்பி வர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஃபர்ஸ்ட்டுக்கு நன்றி. ஏன்னு சொன்னால் இப்படி கபிலட்ட போனால் அழகாக்கி விடுவார். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் ஹேர் கட்டாக இருக்கட்டும், ஃபேஷியல்ஸாக இருக்கட்டும், க்ரூம் மேக்கப்பாக இருக்கட்டும், நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறது கபில் வந்து பிரைட்ஸுக்கு மட்டும்தான் உடுப்பாட்டுறாரு, பொண்ணுக்கு மட்டும்தான் உடுப்பாட்டுறாரு, அந்த மாதிரி இல்லை. நிறைய க்ரூமுக்கெல்லாம் நான் ரெடி பண்ணுவேன். அதை விட பாய்ஸுக்கு ஃபேஷியல்ஸ், ஹெட் மசாஜ் அந்த மாதிரி ஒர்க் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு அது வந்து தெரிகிறது கம்மி. எனக்கு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க கபிலிட்ட ராம் பியூட்டி பார்லரில் வந்து பிரைட்ஸ் மட்டும்தான் உடுப்பாற்று அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் இருக்குது.
கிளாஸ் கொடுக்குற நீங்கள் அது நிறைய பேர் கேட்டு, இப்போ என்னட்ட நிறைய பேர் கேட்டவே அந்த அண்ணா கிளாஸ் கொடுக்குறேன், என்னென்னா என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே சரி நிறைய பேர் கேட்டவே கிளாஸ் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை பற்றி சொல்லி விடுங்க இருக்கா.
ஸ்டார்ட்டில் வந்து நான் கிளாஸஸ் செய்துட்டு இருந்தேன். நான் பிறகு நாளடைவில் வந்து கொஞ்சம் இடையில வந்து நான் செய்ய முடியாத சுச்சுவேஷனில் செய்கிறேன். இங்கே ஹால் எல்லாம் எடுத்து பெரிய லெவல்லாம் கிளாஸஸ் செய்திருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து நான் மட்டும் வளரணுமென்று ஆசைப்படுற கேரக்டர் இல்லை. என்னோட ஒர்க், என்னுடைய சைட்டில் இருக்கிற பியூட்டிஷியன்ஸ் அப்படியானவங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு என்ன சொல்கிறது, வெளி மாவட்டங்களில் போயிட்டு கிளாஸஸுக்கு கூட்டிகிட்டு போவேன், கிளாஸஸ் படிப்போம். அந்த ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு இதாக இருந்திருக்கிறேன். இனி வர்ற காலங்களில் வந்து கிளாஸஸ் என்று சொன்னால் ஒரு ஒர்க் ஷாப் மாதிரியான கிளாஸஸ் வந்து பெரிய லெவலில் அரேஞ்ச் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தை தாண்டி வேறு எங்கெங்கே எல்லாம் கொண்டு இந்த நீங்கள் மேக்கப் பண்ணுறது?
யாழ்ப்பாணத்தில் மட்டும் இல்லை, ஹண்டி, நுவரெலியா, பதுளை, ஸோ பட்டிக்கலோ, ட்ரிங்கோ, ஸ்ரீலங்காவில் போகாத இடம் வந்து எங்கேயுமே இல்லை. எல்லா இடங்கள்லையும் போய் மேக்கப் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இந்தியாவில் சென்னை, மதுரை, பழனி, அப்புறம் வந்து மலேசியாவில் கற்றுக்கிட்டு வந்து மலேசியாவிலேயே போய் மேக்கப் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்தியாவில் படிச்சுட்டு வந்துட்டு இந்தியாவிலேயே போய் மேக்கப் பண்ணியிருக்கேன். அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, பெரிய ஒரு ப்ளஸ் மாதிரி. ஸோ அதெல்லாம் எனக்கு மறக்க முடியாத அனுபவங்கள்.
இந்த துறையால் உங்களுக்கு ஏதாவது அவார்ட்ஸ் கிடைச்சிருக்கா?
ஆமாம், நிறைய இருக்குது. நிறைய ஸ்ரீலங்காவில் மட்டும் இல்லை, இந்தியாவில எல்லாம் எடுத்திருக்கிறேன். அதை விட ஸ்லாப் காம்படிஷன், ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படி என்றெல்லாம் நிறைய எடுத்திருக்கேன். கம்மிங் சூன் இந்த நெக்ஸ்ட் மந்த் கூட ஒரு காம்படிஷன் ஒன்று கிளம்பில் நடக்குது. ஸோ அதுக்கு கூட நான் ஜாயின் பண்ணுறேன். ஸோ நிறைய அவார்ட்ஸ் எடுத்திருக்கேன், நிறைய இருக்குது.
இப்போ உங்களை மாதிரி இப்போ சாதிக்க துடிக்கிற ஆட்களுக்கு இப்போ ஒரு துறையில் சாதிக்க துடிக்கணும் இருப்பினும் தானே, அவைக்கு நீங்கள் இறுதியாக ஏதாவது சொல்கிறேன்டா சொல்லிவிடுங்க.
கண்டிப்பாக நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் படிக்கிறாங்க, படிச்சுட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் சலூன் ஓப்பன் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து ஸ்கின்னோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. அப்போ நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரைனிங் தேவை ஃபஸ்ட்டுக்கு. இப்போ நான் வந்து ஒரு சில சில இடங்களில் வந்து கம்மியான ப்ரைஸுக்கு படிப்பிக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியல. பட் நீங்கள் அதை மாதிரி படித்தாலும் நீங்கள் ஒரு 3 months 6 months வந்து ட்ரைனிங்குக்கு நில்லுங்க. ட்ரைனிங்குக்கு நின்று உங்களை வந்து நல்லா ரெயின் பண்ணிக்கோங்க. ஒரு உங்கள் குரு இல்லாமல் நீங்கள் ஒரு வேலை செய்யலும்ன்ற ஒரு தன்னம்பிக்கையும் அந்த ஒரு நாலேஜும் வந்த பிறகு நீங்கள் சலூன் ஓப்பன் பண்ணுங்கள். நான் ஓப்பன் பண்ண வேணாம் இல்லை, அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நீங்கள் எதாவது நீங்கள் சொன்னால் சுடக்கு போடுறதுக்கு இடையில நீங்கள் வந்து இமயத்தை தொடலாம். ஸோ எல்லாருக்குள்ளேயுமே எல்லா நாலேஜும் எல்லாருக்கும் இல்லை, எல்லா இதுவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாராலையும் சாதிக்கலும் இல்லை.
நிச்சயமா உங்களுடைய இந்த சாதனைகள் வந்து இன்னும் மென்மேலும் வளர எங்களுடைய ஐபிசி தமிழினூடாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
மீண்டும் அதோட உங்களுக்கு சரியான பிஸியாக இருந்திருப்பீங்க, இவ்வளோ எங்களோட வந்து கதைச்சதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.